சுதந்திரத்தின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டை பெருமையோடு கடைபிடிக்கிற இந்த நேரத்தில் நம்முடைய சுதந்திரத்துக்கு உள்ளும் புறமுமாக ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகளை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சுதந்திரம் என்பதை பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களிடமிருந்து நாம் தன்னாட்சி உரிமை பெற்ற ஒரு நிகழ்வை குறிப்பதற்கு பயன்படுத்துகிறோம். பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இங்கிருந்து வெளியேறி இந்த நாட்டை ஆளுகின்ற உரிமையை இந்தியர்களிடத்திலேயே ஒப்படைத்துவிட்டு சென்றார்கள். அந்த நேரத்திலே நம்முடைய நாடு விடுதலை பெற்றதாக, சுதந்திரம் பெற்றதாக நாம் அறிவித்துக் கொண்டோம். அவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அறிவித்தாலும் அந்த சுதந்திரத்தை எப்படி நாம் பயன்படுத்துவது அல்லது அதை புரிந்து கொள்வது, அந்த சுதந்திரம் என்பது உண்மையிலே நமக்கு என்ன என்பதை ஒரு ஆவணபூர்வமாக அதற்கான ஒரு டாக்குமெண்டாக உருவாக்கியதுதான் நம்முடைய அரசமைப்பு சட்டம். இந்திய அரசமைப்பு சட்டத்திலே தான் நாட்டுடைய குடிமக்கள் என்றால் யார், அந்த குடிமக்களுக்கு இந்த அரசமைப்பு சட்டம் உறுதிப்படுத்துகிற உரிமைகள் என்ன, இந்த உரிமைகளை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு யாரிடம் உள்ளது, இவை எல்லாமே அதிலே வகுக்கப்பட்டன, விவரிக்கப்பட்டன. நம்முடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய மிக அடிப்படையான ஒன்று நம்முடைய குடிமக்களுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கின்ற அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். இங்கே லா கைடன்ஸ் அகாடமி என்று நீங்கள் வைத்திருந்து சட்டம் பற்றியும் இங்கே இருக்கிற மாணவர்கள் பயில்கிறீர்கள் என்கிற போது உங்களுக்கு அரசமைப்பு சட்டத்தினுடைய அந்த அடிப்படை உரிமைகள் என்ன என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். பேச்சுரிமை, எழுத்துரிமை, இந்த நாட்டில் எங்கேயும் வசிப்பதற்கான உரிமை, எந்த தொழிலையும் செய்வதற்கான உரிமை, எந்த மதத்தையும் பின்பற்றுவதற்கான உரிமை, இவையெல்லாம் நம்முடைய அடிப்படை உரிமைகளை சார்ந்தவை. அந்த அடிப்படை உரிமைகளை கட்டுப்படுத்தவோ பறிக்கவோ எந்த ஒரு அரசாங்கத்துக்கும் அதிகாரம் கிடையாது. இதுதான் அரசமைப்பு சட்டத்திலே இருக்கு. இன்றைக்கு இவ்வாறு அடிப்படை உரிமைகள் உறுதி செய்யப்பட்டாலும் அடுத்தடுத்து நாமே வாக்களித்து உருவாக்குகிற அரசாங்கங்கள், ஆட்சியாளர்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் நம்முடைய இந்த அடிப்படை உரிமைகளை பல்வேறு காரணங்களை சொல்லி கட்டுப்படுத்துகிறார்கள். நேரடியாக ஒரு உள்நாட்டு பிரச்சனை ஏற்படுகிறது அல்லது வெளிநாட்டிலிருந்து அச்சுறுத்தல் ஏற்படுகிறது, அந்த நேரத்தில் நம்முடைய அடிப்படை உரிமைகளை கட்டுப்படுத்தி வெளியிலிருந்து வருகிற அந்த அச்சுறுத்தலை அல்லது அபாயத்தை எதிர்கொள்வதற்கு இந்த நாடு தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கான ஏற்பாடு அரசமைப்பு சட்டத்திலே இருக்கிறது. அதுதான் அவசர நிலையை பிறப்பித்துக் கொள்வது. அப்படி ஒரு அவசர நிலை திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பிரதமராக இருந்தபோது பிறப்பிக்கப்பட்டது. உள்நாட்டு அவசர நிலை. அந்த அவசர நிலை காலத்திலே நம்முடைய அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்கப்படும். அப்பொழுது அந்த அடிப்படை உரிமைகள் நடைமுறையில் இருக்காது, அதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். அப்பொழுது எதையும் விருப்பம் போல் பேச முடியாது, எழுத முடியாது, கருத்துக்களை சொல்ல முடியாது. ஏனென்றால் அது எதிரிகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடும் என்ற ஒரு பாதுகாப்பு உணர்விலே அவ்வாறு செய்யப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், அத்தகைய போர் அபாயம், வெளிநாட்டு அச்சுறுத்தல் ஏதும் இல்லாத நேரத்திலும் கூட குடிமக்களுடைய கருத்துரிமையை ஆட்சியாளர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள். அவர்களுடைய அதிகாரத்துக்கு சிக்கல் வந்துவிடும், நெருக்கடி வந்துவிடும் என்று எப்போதெல்லாம் உணர்கிறார்களோ அப்போது குடிமக்களுடைய அந்த அடிப்படை உரிமையான கருத்து உரிமையை, எழுத்துரிமையை, பேச்சுரிமையை கட்டுப்படுத்துகிறார்கள். இது நம்முடைய சுதந்திரத்துக்கு ஒரு சவாலாக மாறுகிறது, நமக்கு ஏற்படுகிற சவால். இன்றைக்கு அரசமைப்பு சட்டம் நமக்கெல்லாம் வாக்குரிமையை உறுதியளித்திருக்கிறது. இந்தியாவில் வயதுந்தோருக்கான வாக்குரிமை, ஆங்கிலத்திலே யூனிவர்சல் பிரான்சைஸ் என்று சொல்வார். இருபத்தோரு வயது வந்தால் அவருக்கு வாக்குரிமை என்று அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட நேரத்திலே எழுதப்பட்டது. இன்றைக்கு அது பதினெட்டு வயதாக குறைக்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டு வயது வந்தவருக்கு வாக்களிக்கிற உரிமை நம்முடைய அரசமைப்பு சட்டம் வழங்குகிறது. இது கான்ஸ்டிடியூஷனல் ரைட். நமக்கு பல உரிமைகள் இருக்கின்றன. அந்த உரிமைகள் பல்வேறு விதமாக வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அரசமைப்பு சட்டத்தால் உறுதி செய்யப்பட்டிருக்கிற இந்த வாக்குரிமை என்பது கான்ஸ்டிடியூஷனல் ரைட், அரசமைப்பு சட்டம் வழங்கியுள்ள உரிமை. அது பதினெட்டு வயது வந்தால் ஒருவருக்கு வாக்களிக்கிற உரிமை, ஒரு ஓட்டு, ஒரு நபருக்கு, ஒரு மனிதருக்கு ஒரு ஓட்டு. அந்த ஓட்டு எந்த ஏற்றத்தாழ்வும் பாகுபாடும் இல்லாமல் இஸ்லாமியர் வாக்குக்கு ஒரு மதிப்பு, இந்துக்களுடைய வாக்குக்கு ஒரு மதிப்பு, சீக்கியருடைய வாக்குக்கு ஒரு மதிப்பு, பௌத்தருடைய வாக்குக்கு ஒரு மதிப்பு என்று இல்லை. எல்லா வாக்குக்கும் ஒரே மதிப்பு. ஆணுடைய வாக்குக்கு என்ன மதிப்போ அதுதான் பெண்ணுக்கு இருக்கிற வாக்குக்கு உள்ள மதிப்பு. படித்தவருக்கு இருக்கிற வாக்குக்கு என்ன மதிப்போ அதுதான் படிக்காதவருக்கு இருக்கிற வாக்குக்கும் உள்ள மதிப்பு. எனவே ஒரு வாக்கு ஒரே மதிப்பு என்ற சமத்துவத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான் அரசமைப்பு சட்டத்திலே உருவாக்கினார். இது இன்றைக்கு அரசமைப்பு சட்டத்தினுடைய உறுப்பு முன்னூத்தி இருபத்தி ஆறிலே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உறுப்பு the draft constitution, அரசமைப்பு சட்ட வரைவு, அதுதான் அரசியல் நிர்ணய சபையிலே கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளியில விவாதிக்கப்பட்டு ஏற்கப்பட்டு இன்றைக்கு சட்டமாக மாறியிருக்கிறது. அந்த கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளியினுடைய இந்த அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக, டிராப்டிங் கமிட்டி சேர்மனாக இருந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அந்த டிராப்ட் வந்து உருவாக்குகிற நேரத்தில் இந்த வயது வந்தோருக்கு வாக்குரிமை என்பது அதில் சொல்லப்படவில்லை. இதை நம்முடைய அரசமைப்பு சட்டத்திலே சேர்த்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் தான். அவரால் தான் இன்றைக்கு பதினெட்டு வயது ஆனவர்களுக்கு வாக்கு என்கிற இந்த வாக்குரிமையை, இந்த வாக்குரிமையின் அடிப்படையிலான சமத்துவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த யூனிவர்சல் பிரான்சைஸ், இந்த வயது வந்தோருக்கான வாக்குரிமையை அரசமைப்பு சட்டத்திலே இணைக்கிற நேரத்தில் முன்னேறிய நாடுகள் என்று சொல்லப்பட்ட பல நாடுகளிலே அந்த உரிமை கிடையாது. சொல்ல போனால் பல நாடுகளிலே பெண்களுக்கு வாக்களிக்கிற உரிமை தரப்படவில்லை அன்றைக்கு ஐரோப்பிய நாடுகளிலேயே. அப்படி முன்னேறிய நாடுகளிலே இல்லாத உரிமையை புரட்சி அம்பேத்கர் அவர்கள் நமக்கு தந்தார். அப்போது கூட அந்த அரசியல் நிர்ணய சபையில இருந்தவர்கள் கல்வி அறிவு பெற்றவர்கள், நல்ல புரிதல் உள்ளவர்கள். அவர்களிடத்திலே வாக்குரிமையை கொடுத்தால்தான் அதை சரியான முறையில அவர்கள் பயன்படுத்த முடியும். நம்முடைய நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகையில பத்து சதவீதம் பேர் கூட அன்றைக்கு படிப்பறிவு பெற்றவர்களாக இல்லை. இவர்களிடத்திலே அந்த உரிமையை கொடுத்தால் அவர்களுக்கு அந்த வாக்குரிமையின் மதிப்பு தெரியாது. எனவே எல்லோருக்கும் வாக்குரிமை என்பது வேண்டாம். எப்படி பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில பட்டதாரிகளுக்கு, நிலம் உள்ளவர்களுக்கு, தொழில் அதிபர்களுக்கு, இப்படி இவர்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை இருந்தது. india சுதந்திரம் அடைவதற்கு முன்பு பெண்களுக்கு வாக்குரிமை கிடையாது.
பெரும்பாலான மக்களுக்கு வாக்குரிமை இல்லை. கிராமப்புற மக்களுக்கு சுத்தமாக பெரும்பாலும் வாக்குரிமை இல்லை. இப்படியான ஒரு நிலை இருந்தது. அதுபோலவே இருக்கட்டும் என்று அரசியல் நிர்ணய சபையிலேயே பேசினார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் அன்றைக்கு அரசியல் நிர்ணய சபையிலே இருந்த பல அரசியல் தலைவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முன்மொழிந்த அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு நமக்கு வாக்குரிமை என்பதை உறுதி செய்தார்கள். இன்றைக்கு அந்த வாக்குரிமையே நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறது. நீங்கள் எல்லாம் நாளேடுகளை பார்த்திருந்தால் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய துணையோடு இந்த வாக்குரிமை எப்படி மேனிப்புலேட் செய்யப்படுகிறது, சீரழிக்கப்படுகிறது என்ற செய்திகளை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க முடியும். லட்சக்கணக்கானவர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுகிறார்கள். அதுபோல போலியாக வாக்காளர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். இந்திய ஜனநாயகத்தை நாடாளுமன்ற ஜனநாயகம் என்று நாம் அழைப்போம். இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய ஆன்மாவாக இருப்பது தேர்தல் தான். அந்த தேர்தலே இன்றைக்கு சீரழிக்கிறது. ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்திக் கொண்டு, பெரும்பான்மை பலத்தை பயன்படுத்திக் கொண்டு, தேர்தல் ஆணையம் போன்ற நிறுவனங்களை எல்லாம் தங்களுடைய கையிலே வைத்துக் கொண்டு இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் இந்த அடிப்படை உரிமையை இன்றைக்கு பறிக்கிற நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். இது இந்த நாட்டிலே இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் எதிர்கொள்கிற முக்கியமான சவால். இன்றைக்கு நமக்குடைய சுதந்திரத்துக்கு ஏற்பட்டிருக்கிற முக்கியமான அக நெருக்கடி, முதன்மையான நெருக்கடியாக நம்முடைய சுதந்திரத்துக்கு ஏற்பட்டிருக்கிற சவாலில முதன்மையான சவாலாக இந்த வாக்குரிமையை பாதுகாக்கிற சவால் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிறது. இந்த வாக்குரிமையை பாதுகாப்பது என்பது இந்தியாவுடைய குடிமகனாக நாம் இருக்கிறோம் என்பதை பாதுகாப்பதாகும். இந்த குடியுரிமை சிட்டிசன்ஷிப் என்பதும் வாக்குரிமை என்பதும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. குடியுரிமை இல்லாதவர்களுக்கு வாக்குரிமை இருக்காது. அதுபோல வாக்குரிமை பறிக்கப்பட்டால் அவர்களுக்கு குடியுரிமை இருக்காது. எனவே குடியுரிமை அற்றவர்களாக மாறினால் என்ன ஆகும்? உள்நாட்டிலேயே அகதிகளாக ஆக வேண்டிய நிலை ஏற்படும். இன்றைக்கு இந்த நாட்டிலே பல நாடுகளைச் சேர்ந்த அகதிகள் வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாக்களிக்கிற உரிமை கிடையாது, அவர்களுக்கு குடியுரிமை கிடையாது. அந்த நிலைக்கு இந்த நாட்டிலே பிறந்து வளர்ந்த இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்களாகிய நாமே ஆளாக்கப்படுவோம். அந்த ஆபத்து இன்றைக்கு நம்மை சூழ்ந்திருக்கிறது. எனவே இந்த வாக்குரிமையை பாதுகாப்பது, அதன் மூலமாக நம்முடைய குடியுரிமையை பாதுகாப்பது என்பது இன்றைக்கு நம்மை எதிர்நோக்கி இருக்கிற மிக முக்கியமான சவாலாக மாறியிருக்கிறது. இந்த சவாலை எதிர்கொண்டு நம்முடைய சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டிய உரிமை, கடமை நமக்கு இருக்கிறது. அதுபோலவே வெளியிருந்து வந்திருக்கிற அச்சுறுத்தல், இன்றைக்கு பிரிட்டிஷ்காரர்கள் வெளியேறிவிட்டாலும் இன்றைக்கு அந்நிய நாடுகளுடைய அச்சுறுத்தல் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உலக ஏகாதிபத்தியம் ஒன்றாக இருக்கிற அமெரிக்கா இன்றைக்கு இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரியை விதிக்கிறேன் என்று அறிவித்திருக்கிறது. இது இந்தியாவினுடைய சுதந்திரத்தில் செய்யப்படுகிற தலையீடு. நீங்கள் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குகிறீர்கள், அதனால் உங்களுக்கு இருபத்தைந்து விழுக்காடு அபராத கட்டணம் நாங்கள் விதிக்கிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் இந்தியாவினுடைய சுதந்திரத்தில் அவர்கள் தலையிடுகிறார்கள் என்று பொருள். எனவே இன்றைக்கு இந்தியாவின் சுதந்திரத்தை, விடுதலையை அச்சுறுத்துகிற அயல்நாட்டு அபாயம் என்பது நம்மை சூழ்ந்திருக்கிறது. எனவே இதை எதிர்கொள்ள வேண்டிய முக்கியமான கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. எனவே இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர நாளில உள்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற வாக்குரிமை பாதுகாப்பது என்கிற சவாலையும், வெளிநாட்டிலிருந்து நமக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்பு என்கிற அமெரிக்க நாட்டினுடைய அச்சுறுத்தலையும் எதிர்கொண்டு இந்தியாவின் சுதந்திரத்தை, இறையாண்மையை பாதுகாக்க உறுதியெடுத்துக் கொள்வோம். மதத்தால் நாம் பிரிந்திருக்கலாம், இனத்தால் பிரிந்திருக்கலாம், மொழியால் பிரிந்திருக்கலாம், உடையால், பழக்க வழக்கங்களால், பண்பாட்டால் நமக்குள் பல்வேறு வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் இந்த வேறுபாடுகள் எதுவும் நாம் இந்தியர்கள் என்ற அந்த ஒருமைப்பாட்டு உணர்வை மாற்றிவிட முடியாது, அதை நீத்து போகச் செய்துவிடக் கூடாது. எனவே நாம் அனைவரும் இந்தியர்கள், இந்த நாட்டின் மக்கள், இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை உறுதியேற்க பொறுப்பு கொண்டவர்கள், கடமை கொண்டவர்கள் என்பதை உணர்ந்து இந்த சுதந்திர நாளிலே இந்த சுதந்திரத்துக்கு ஏற்பட்டிருக்கிற உள்நாட்டு அயல்நாட்டு நெருக்கடிகளை எதிர்கொண்டு வெற்றி பெறுவோம் என்று உறுதியேற்றுக் கொள்வோம். உங்கள் அனைவருக்கும் இந்த சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற அதாய் அரபிக் லா கைடன்சி அகாடமி மற்றும் இதை ஒருங்கிணைத்து உங்களோடு செய்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளுக்கும் என்னுடைய இதயபூர்வமான சுதந்திர நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.